நவ கிரகங்களில் இளமையான கிரகம், ரொம்ப இளமையான கிரகம்னு சொல்லக்கூடிய புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டு வலம் வரக்கூடிய மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தனிமரமாக நிற்கிறீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் தைரியமே இல்லாமல் ரொம்பவே முடங்கி போயிட்டீங்க. மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு நிகழக்கூடிய அதிசயம் அலட்சியப்படுத்தாமல் இந்த பதிவை முழுசாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அவிழ்க்கவே முடியாத கஷ்டங்களை தரக்கூடிய சூழ்ச்சி முடிச்சுகளை அவிழ்க்க இந்த பதிவு உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. மிதுன ராசி பொதுவாக புதனோட ஆதிக்கத்தில் பிறந்த ராசியாக இருக்கட்டுங்க. மற்றவங்க வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அறிவாளிங்க. இது சத்தியங்க. ஏன்னா மற்றவங்க உங்களை பார்க்குற விதத்தில் உங்களுடைய படைப்பாற்றல் வெளிப்படுது. எப்பா சாமி, இவங்களுக்கு இருக்கக்கூடிய புத்தியில் 1% நமக்கு இருந்தால் கூட நம்ம எங்கேயோ போயிடுவோம் அப்படின்னு மற்றவங்க பார்த்து வியந்து தான் இருக்கிறாங்க. ஆனால் நம்மளோட புத்தியை நமக்காக தான் நம்ம பயன்படுத்துகிறதே இல்லையே. ஸோ இது ஒரு புறம் இருக்கட்டும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையோட சூட்சமத்தை சொல்ல போகிறேங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது. ஸோ ஆன்மீகத்திற்கும் உங்களுடைய அறிவாற்றலுக்கும் பொருந்தக்கூடிய பதிவாக இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம இதை தொடங்குறதுக்கு முன்னாடி நமக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பொறுப்பாக இருக்கக்கூடிய நவ கிரகங்களை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா திருப்பி சொல்லுங்கள், ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நவ கிரகங்கள்லையும் வசியம் செய்யக்கூடியது தான் இந்த மந்திரம். ஓம் சூர்யாய போற்றி, சந்திரனாய போற்றி, அங்காரகனாய போற்றி, புதனாய போற்றி, குருவாய போற்றி, சுக்கிரனாய போற்றி, சனீஸ்வரராய போற்றி, ராகுவாக போற்றி, கேதுவாய போற்றி. இதோட உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்கள், அந்த தெய்வங்களோட பேர் எனக்கு தெரியாதுங்க. இப்போ முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும். ஸோ என்னோட இஷ்ட தெய்வமாக ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. இப்படி நீங்கள் உங்கள் குலதெய்வத்தோட பேர் சொல்லி நீங்கள் அவங்கள வணங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. இதே மாதிரி உங்கள் குலதெய்வத்துக்கு பின்னாடியும் இஷ்ட தெய்வத்திற்கு பின்னாடியும் ஓம் போற்றி சேர்த்து சொல்லுங்கள். இந்த நேரத்தில் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடியும் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கான தீர்வை தேடி போகிறீங்கன்னு அர்த்தங்க. எல்லாத்தையும் விடுங்க. அனுதினமும் உங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறீங்க, ஒரு வேலை காரணமாக, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், நாங்களாம் வெளில போகலாமா, வீட்டில் தான் இருக்கோம் அப்படியா, தினமும் காலையில் எந்திரிச்சு நம்ம படிக்க விட்டு எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு முகமாவது கழுவிட்டு தெய்வத்தை நினைப்போம் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்கள் வேலையை தொடங்குங்க. எதுவாக இருந்தாலும் சிறப்பாக இருக்குங்க. தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வியாபார ஸ்தலங்களில், தொழில் செய்யக்கூடிய இடங்களில் இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு, அதாவது ஆத்மார்த்தமாக உங்கள் மனசார இந்த மந்திரத்தை சொல்லும்போது நவ கிரகங்களினுடைய கருணை அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குங்க. இது உண்மைங்க. நம்பிக்கையோட எதை செஞ்சாலுமே தெய்வத்தோட பரிபூரண அருள் நமக்கு துணை வரும் அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்துகிறேங்க. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, எந்த சாமியை கும்பிட்டாலும் எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குதுமா, நல்லா இருக்கிறவங்க தான் நல்லா இருக்கிறாங்க. இப்போ சொல்கிறேங்க இல்லையா, இந்த புலம்பல் கூட இருக்காதுங்க. கண்டிப்பாக நான் நல்லா இருப்பேன், எனக்கு தெய்வம் வழிகாட்டும். இப்போ நான் கஷ்டப்படுறேன்னா இது ஒரு நிமிஷம்தான், கடவுள் நினச்சா எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் ஒரு நொடியில் போக்கிடுவார். தெய்வம் எனக்கு துணை வரும், அதற்காக நான் முயற்சி செய்கிறேன். இந்த பிரச்சனை எனக்கு தீரணும், அதுக்காக நான் முயற்சி செய்ய போகிறேன். கடவுளே எனக்கு ஏதாவது ஒரு வகையில் வழிகாட்டு, இது மட்டும்தாங்க வேண்டுதலாக இருக்கணும். புரியுதுங்களா? இன்னொரு விஷயம், வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும். பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக என்ன வேணால் இருக்க, எதில் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வழிபாடு செஞ்சு தொடங்கி பாருங்க. அது சத்தியமாக சொல்கிறேங்க, தடுமாற்றத்திற்கே போனாலும் இடமாற்றமாகி போனாலும் அது உங்களுக்கு கை கொடுக்காம விடவே விடாதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்குங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் தெய்வத்தோட துணை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு விஷயமும் மனசார நீங்கள் எல்லாரும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் நவக்கிரகங்களையும் வழிபாடு செஞ்சால் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மிதுன ராசிக்காரங்க அறிவாளிங்க, புத்திசாலிங்க, அது இதுன்னு சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையோட ரகசியம் சொல்லட்டுமா? ஒரு வேளை இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தரவ குடும்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா பள்ளி பருவத்தில், கல்லூரி நாட்களில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மற்றவங்க உங்களை மட்டம் தட்டி இருப்பாங்க. ஆனால் இது இப்போது படித்து முடித்த பின்னாடி சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு மற்றவங்க அட இவனா இப்படியா, படிக்கிற காலத்தில் இப்படி இல்லவே இல்லையே, இவன் இப்படி இல்லவே இல்லையே, கடைசியில் நம்ம நல்லா இருக்கும்னு நினச்சா இவன் சிறப்பாக இருக்கானே அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நாளாவது அவன் கண்ணு முட்டையே வெளியே வர நீங்கள் வச்சுருப்பீங்க. உலகத்தோட போக்கையே மாற்றக்கூடிய அறிவாளிகள், புத்திசாலிகள், கண்டுபிடிப்பார்கள் எல்லாருமே பெரும்பாலும் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க தாங்க இருப்பாங்க. யாராவது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப முடியாத நிலை, குப்பை பொறுக்கிறோமோ, எனக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, ஏதாவது ஒரு நிலையில் ரொம்ப கீழே இருக்கேன்னு நினச்சாலும் சரி, சத்தியம் பண்ணி சொல்கிறேங்க, ஒரு நாள், ரொம்ப நாளில் கிடையாது, கூடிய சீக்கிரமாக நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இது சத்தியங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா மிதுனத்தில் பிறந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லாரும் பார்த்து வியப்படைகிற அளவுக்கு இருப்பாங்க. தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருக்கக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் அப்படி தாங்க இருப்பாங்க. தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் முன்னேற்றி யாரையும், முக்கியமாக மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யாரோட வாழ்க்கையும் கெடுக்கணும் அப்படின்னு மட்டும் நினைக்கவே மாட்டாங்கங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தன்னம்பிக்கையோட தனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சுருவாங்க. உயர்வை எட்டாமல் சரித்திரமே கிடையாதுங்க. இதே மாதிரி தாங்க மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பெருசாக வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்ட் எதுவுமே இருக்காது. ஆனால் பேக்ரவுண்டு உருவாக்கக்கூடிய வந்து இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க மிரண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு சமீப காலத்தில் ஒரு பதிவு படித்தேங்க. உங்களோட குடும்பத்தில் உன் பேரை கேட்டால் மற்றவன் ஒரு எட்டு பின்னாடி தள்ளி நிற்கணும். அது பயத்தாலையும் இருக்கணும், பணத்தாலையும் இருக்கணும், அதிகார தோரணையாலையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை உருவாக்குறதுக்கும் அந்த வார்த்தைகள் ஒவ்வொருத்தருக்கும் தகுதியானவர்கள் இந்த மிதுன ராசிக்காரங்க. கேட்கும் போதே வியப்பாக இருக்கா? தெரிஞ்சுக்கிட்டாதாங்க அடுத்தவங்களால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கும். அதே மாதிரி மிதுன ராசி நான் சொல்கிறேன், சாதாரண ஒரு நிலையில் இருப்பாங்க. ஒரு 100-200 கூலி வேலைக்கு கூட போகட்டும், இல்லை பெரிய அரசியல்வாதிகளாக கூட இருக்கட்டும், இதனோட பழக்கம் என்ன தெரியுமா? புத்தி சும்மாவே இருக்காதுங்க. ஒரு சின்ன ஒரு துண்டு, ஏதோ ஒரு வடையோ ஒரு பூண்டோ ஏதோ ஒரு வாங்கி சாப்பிட்ற கடையில் ஒரு பேப்பர் கையில் கிடச்சாச்சு, அதை படிக்காமல் விட மாட்டேன், அதை என்ன ஏது அப்படிங்கிறத ஆராயாமல் விட மாட்டீங்க. ஸோ அமெரிக்க அதிபர்லேருந்து நம்ம வீட்டை அடுப்புங்கிற வரைக்கும் எல்லாத்தையுமே பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இயல்பாகவே இருக்குங்க. உன்னை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், ஒரு விஷயத்தை முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவீங்க. எல்லா விஷயங்கள்லையுமே இரட்டை சிந்தனை மனநிலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது உங்களுடைய பலவீனம்னு கூட வச்சுக்கலாங்க. மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுதலில் ரொம்பவே பக்குவசாலிங்க. இக்கட்டான சூழ்நிலையை கொண்டு வந்து இவங்க கிட்ட புலம்புறாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா அப்படின்னா அந்த பிரச்சனை இவங்க வாழ்க்கையில் நடந்திருந்தால் அது எப்படி இவங்க சரி கட்டியிருப்பாங்களோ அப்படி சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தா வந்து ஒரு கற்பனை அறிவு தாங்க இவங்க கிட்ட இருக்கும். இப்படி செஞ்சு பாரு, வேலை கரெக்டாக இருக்கும், இவங்க சொன்னது நடந்திருக்கும்பா. இப்போ இவங்களையே சார்ந்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய நட்பு கூட்டம், உறவுக்காரங்க எல்லாருமே இவங்க பின்னாடி அப்படியே சுற்றுவாங்க, கூட்டம் கூட்டமாக இருப்பாங்க. காரணம் வந்து நம்ம தான் வேலை போல் அடுத்தவருடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக தாளாட்டி பாராட்டின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பெரிய லெவலில் நிறுத்துகிற வரைக்கும் விடுறதே இல்லைங்க. அதனால் நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ என்னம்மா சொல்ல வர, நாங்கள் வேலை வெட்டி இல்லாமல் உக்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்ல வரையா? நான் சொல்ல மாட்டேங்க. சத்தியமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு இல்லாதவங்களுக்கும், இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை, இல்லாதவர்களுக்கு பல வேலை மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு பலாயிரம் பிரச்சனை, பலாயிரம் வேதனை. ஏன்னா மற்றவங்களுடைய பிரச்சனையை தன்னோட பிரச்சனையாக நினைக்கிறதுல முதன்மையான ராசி மிதுன ராசிங்க. கண்டிப்பாக நீங்கள் அப்படி தாங்க நினைப்பீங்க. என்னம்மா குத்தி காட்டிக்கிட்டு இருக்கியா, இவ்வளவு புத்திசாலிங்க, உங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் யோசிக்கலாம்ல, நம்மளும் ஒரு தொழிலை பண்ணலாமே, நம்மளும் ஒரு உத்தியோகத்தில் இருக்கலாமே, இப்படி வேலை வாங்கிடுவோம். இன்றைக்கி நீங்கள் சொல்லிட்டு வழிகாட்டி பல பேர் இன்றைக்கி வந்து உயர்வான நிலையில் இருக்காங்க. அதில் ஒரு படியாவது நம்ம மேலே வரணும் இல்லையா? அதை பற்றி கொஞ்சம் யோசிங்கன்னு சொல்கிறேன். அதே மாதிரி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க அட்வைஸ் பண்ணால் பிடிக்கவே பிடிக்காதுங்க. அட்வைஸ் பண்ணாமல் இருக்கவே முடியாது. இதெல்லாம் உண்மைன்னு என்றைக்கு நீங்கள் ஒத்துக்கிறீங்களோ அன்றைக்கி தான் நீங்கள் மேலே வர முடியும் அப்படிங்கிறதையும் நான் தெளிவுபடுத்திக்கிறேங்க. இதோட நினச்சது எல்லாத்தையுமே செய்வாங்க, எல்லாரையுமே அரவணைச்சு இருக்கக்கூடியவங்க.